கடன் கூட நிறைய இருக்கலாம், நட்டம் கூட இருக்கலாம். அதை இந்த நட்டத்தை என்ன நட்டம் ஆச்சு அல்லது கடன் இருக்குது. கடன் இருந்தா திரும்பி பொருள் வர்றபோதுதான் கொடுக்க போறோம். எப்படி இருந்தாலும் வர்றபோது கொடுத்துதான் ஆகணும். அது கொடுக்கறதுக்காக வேண்டி செயல் செய்வோம், கொடுப்போம். அதற்காக வருந்தி பிரயோஜனம் இல்லை. கடன் எப்போ கடன் பேர்ல வருந்துறோம்னு கேட்டா, கடனை திருப்பி கொடுக்க முடியாத போது தான் வருந்துறோம். வாங்குற போதே அந்த நினைவு இருந்ததுன்னா ஜாக்கிரதையா இருக்கும். எவ்வளோ பேர் கடன் வாங்க வேண்டியதே இல்லை. நிறைய வருவாய் வரும்போதோ அல்லது மிதக்கிற போதே தான் அதிகமான கடன் வாங்குறோம். அதன் பிறகு எப்போ வருவாய் குறையுதோ அந்த நேரத்துல தான் நம்மையும் பாதுகாத்துக் கொள்ளணும், கடனையும் திருப்பி கொடுக்கணுன்ற போது கஷ்டமா இருக்கு. அதனால கடன் வாங்கவே கூடாது என்ற ஒரு அறிவுரை, அவசியம் இல்லாத வாங்கக்கூடாது, வாங்கினால் இந்தந்த முறையில கொடுக்கணும் என்ற அளவு வச்சுக்கிட்டே இருக்கோம். எல்லாம் இருக்குதுன்னு வச்சுங்க, நாளைக்கு திடீர்னு கூட்டா நாம கொடுத்த கடனெல்லாம் என்ன ஆகிறது, வாங்கின கடனெல்லாம் என்ன ஆகிறது, எல்லாம் சரிப்படுத்தக்கூட ஒரு நாள் ஒண்ணு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி சரிப்படுத்தத்தான் போகுது. நாம் இதெல்லாம் சமுதாயத்தில் ஏற்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சம்பிரதாயங்களை ஒட்டி அதற்கு மதிப்பளித்து வாழறோம் என்பதை எண்ணிக்கொண்டா அதில் அதிகமாக அகப்பட்டு கொண்டு அவஸ்தைப்படவே வேண்டியதே இல்லை. முக்கியமா நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன, நேர்மையான நீதியான இயற்கை நீதி என்னன்னா, மிச்சம் உள்ளவன் கொடுத்தான், பற்றாக்குறையா உள்ளவன் சாப்பிட்டான், இதுதான் கடன். ஆனா ரெண்டு பேரும் இந்த கடன் என்ற மாய விலங்குல மாட்டிக்கொண்டு இருக்கிறதுனால அவன் கொடுக்கலையேன்னுட்டு அவன் அழறான், இவன் வாங்கிட்டேனேன்னுட்டு இவன் அழறான். அந்த அளவுக்கு வாங்காத இருக்கணும், நம்முடைய உழைப்பிலேயே வாழணும், அதுவரையில் சிக்கனமாக தான் இருக்கணும் என்று எண்ணி திட்டமிட்டு வாழ்க்கை நடத்தி வந்தால் கடன் வாங்க வேண்டியதே இல்லை. அதற்கு ஏற்றவாறு வாழ்க்கையை ஒவ்வொருவரும் நடத்துவதற்கு உள்ள சமுதாய போக்கு இருக்குமே ஆனால் இன்னும் செல்வம் கொழிக்கக்கூடியதுதான் இந்த காலத்துல. இந்த விஞ்ஞான யுகத்துல மனிதனுக்கு தேவைக்கு மேலாக எல்லா பொருளும் சர்ப்ளஸ் தான் இருக்குது. லக்ஸூரியஸ் ஆர்டிகல்ஸ்ன்றதை எடுத்தால் அது மாத்திரம் பற்றாக்குறையா இருக்குமே தவிர, அது அதாவது மனதுல அவர்களை பார்த்து நாம வேணும்னு நினைக்கிறோம், அது தவிர அவசியமான தேவையெல்லாம் முடிக்கிறதுக்கு இன்னும் உலகத்துல பூரணமான பொருள் உற்பத்தி ஆகி இன்னைக்கு சர்ப்ளஸ் வந்துடுது. ஒவ்வொரு இடத்துல தேங்கி நிற்கிறது. இன்னைக்கு இங்க வெண்ணெய் இல்லை, நெய் இல்லை, எண்ணெய் இல்லை தாளிக்கிறதுக்குன்னுட்டு பெரிய கஷ்டப்படுறோம். இங்கே நம்முடைய இந்திய நாட்டில் எத்தனை லட்சக்கணக்கான டன்னு வெண்ணைய என்ன பண்றதுன்னு தெரியாத கடல்ல கொட்டலாமா என்ன பண்ணலான்னுட்டு மேல் நாட்டுல தேங்கி கிடக்கிறது. அது என்ன பண்றதுன்னு தெரியாத அவஸ்தைப்படுறாங்க. இப்படி ஒரு இடத்துல தேக்கம் இருக்கிறது, ஒரு இடத்துல பற்றாக்குறை இருக்குது. இங்க என்ன இல்லை, மனிதனுடைய தேவையை உணர்ந்து ஒருவருக்கொருவர் நிரவிக்கொண்டு வாழக்கூடிய மனநிலை வரல, அதுக்கு அன்பு வரல, தத்துவம் தெளிவு இல்லை. அப்படி இருந்தா மிச்சம் தானே, இதை எங்க கொட்ட போறோம் நாம? ஏன் எங்க யாராருக்கு வேணுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்து நிறவிட்டா இந்த பளுவும் இல்லை, அவர்களுக்கும் சுழுவா போகுது. அதுக்கு மேற்கொண்டு அவர்களே இதை உற்பத்தி செய்யறதுக்கு நாம் இவ்வளோ சர்ப்ளஸ் வச்சுக்கிறோமே, இந்த நாலெட்ஜை, இந்த அறிவை, இந்த வாய்ப்பை அவர்களெல்லாம் பெறுவதற்கு நாமே சொல்லிக் கொடுக்கலாம்.